Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற CP Radhakrishnan தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளதாக டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை பார்க்கலாம்.
அது தமிழ்நாட்டிற்கு பெருமையும் மகிழ்ச்சியும் சேர்க்கின்ற விஷயம். அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் மாத்திரமல்ல, அவர் ஒரு நேர்மையான நல்ல மனிதர். அவர் வெற்றி பெற்றது உண்மையே நமக்கெல்லாம் பெருமை. எனக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பர் நயினார் நாகேந்திரன். அதனால் நான் வெளியேறியதற்கான காரணங்களை சொல்லும் பொழுது எல்லா காரணங்களையும் சொன்னேன், அவ்வளோதானே தவிர அது வேறு எனக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கும் எனக்கும் எந்தவித மன வருத்தமும் கிடையாது, அவர் மீது எந்த கோபமும் கிடையாது.